இலங்கை தமிழ் பெண் இசை பிரியாவை பிரியாவை அந்நாட்டு இராணுவத்தினர் கொடூர சித்திரவதைக்கு உள்ளாக்கி கொன்றதற்கு கண்டனம் தெரிவித்தும் காமன்வெல்த் மாநாட்டை india புறக்கணிக்க வலியுறுத்தியும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று மறியல் போராட்டம் நடைபெற்றது. விடுதலை புலிகள் இயக்கத்தின் ஊடகப் பிரிவில் பணியாற்றிய இசை பிரியாவை சிங்கள இராணுவத்தினர் கொடுமைப்படுத்தி சிதைத்து கொன்ற காட்சியை channel - 4 என்ற england தொலைக்காட்சி வெளியிட்டுள்ளது. போர் என்ற பெயரில் தமிழினத்தை அழித்து கொன்ற ராஜபக்சேயின் தலைமையில் நடக்கும் காமன்வெல்த் மாநாட்டில் india பங்கேற்க கூடாது என்று தமிழர்கள் கோரி வருகிறார்கள். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கோவை ரயில் நிலையத்தில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பத்து பேர் கைதானார்கள்.
இலங்கையிலே நடக்கக்கூடிய காமன்வெல்த் மாநாட்டில் கலந்து கொள்வோம் என்று அறிவித்துள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன போர் குற்றவாளி ராஜபக்சே உடனடியாக அவனை ஐநா மன்றத்தில் நிறுத்தி சர்வதேச போர் குற்றவாளியை அறிவிக்கணும். இந்திய அரசு வெளியுறவுத்துறை அமைச்சர் சல்மான் குர்ஷித் அவர்கள் தமிழர்களை கொச்சைப்படுத்தியும் தமிழர்களுடைய ஆணவ பேச்சையும் விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறது. பிரதமர் மன்மோகன் சிங்கும் சல்மான் குர்ஷித் அவர்களும் இலங்கை சென்றே ஆவோம் என்று அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை வன்மையாக விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கிறோம். காமன்வெல்த் மாநாட்டில் கலந்து கொண்டால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே காங்கிரஸ் நிலை படும் மோசமாக ஆகும் என்று எச்சரித்துக் கொள்கிறோம்.
இதுபோல திருப்பூர் ரயில் நிலையத்தில் ஆதித்தமிழர் மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் ரயில் மறியலில் ஈடுபட முயன்றனர். அப்போது முப்பது பேர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
காமன்வெல்த் மாநாட்டில் india பங்கேற்க கூடாது என்பதற்காக ஆதித்தமிழர் மக்கள் கட்சியின் சார்பில் திருப்பூர் ரயில் நிலையத்தில் ரயில் மறியல் செய்ய முயற்சித்திருக்கிறோம். அது முயற்சியின் விளைவாக காவல்துறை எங்களை கைது செய்திருக்கிறது.
சென்னை தாம்பரத்தில் இந்திய மாணவர் சங்கம் சார்பில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. மறியலில் ஈடுபட்ட ஏராளமானோர் கைது செய்யப்பட்டனர்.
இலங்கையில் காமன்வெல்த் மாநாட்டை நடத்தக்கூடாது, இலங்கை அரசை காமன்வெல்த் கூட்டமைப்பிலிருந்து முற்றிலுமாக நீக்க வேண்டும், கூட்டமைப்பிலிருந்து முற்றிலுமாக வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தமிழ்நாடு மாணவர் இயக்கத்தை சார்ந்த நாங்கள் இங்கே பல்வேறு வகையான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தாம்பரத்தில் ரயில் மறியல் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். வருகிற ஐந்தாம் தேதி ஆளுநர் மாளிகை முற்றுகையை முன்னெடுத்திருக்கிறோம். ஆக எங்களுடைய கோரிக்கை வெல்லும் வரை நாங்கள் போராட்டங்கள் செய்து கொண்டுதான் இருப்போம்.